தர்ம முனீஸ்வரர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டுவண்டி எல்கை பந்தயம் ஐம்பத்தி எட்டு ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள மானம்பாக்கி கிராமத்தில் அமைந்துள்ள தர்ம முனீஸ்வரர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு அதிகரை வேலூர் முருகப்பஞ்சான் கிராமத்தினர் நடத்திய மாட்டுவண்டி எல்கை பந்தயம். இந்த மாட்டுவண்டி எல்கை பந்தயம் காட்டூரணி பகுதியில் மானாமதுரை தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்றது. மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற மாட்டுவண்டி எல்கை பந்தயத்தில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐம்பத்தி எட்டு ஜோடி மாடுகள் பங்கேற்றன. இந்த மாட்டுவண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாட்டுப் பிரிவில் பதிமூன்று மாடுகளும், சிறிய மாட்டுப் பிரிவில் இருபது மாடுகளும், பூஞ்சிட்டு மாட்டுப் பிரிவில் இருபத்தி ஐந்து மாடுகளும் கலந்து கொண்டன. பெரிய மாட்டிற்கு எட்டு கிலோமீட்டர் தூரமும், சிறிய மாட்டிற்கு ஆறு கிலோமீட்டர் தொலைவும், பூஞ்சிட்டு மாட்டிற்கு ஆறு கிலோமீட்டர் தொலைவும் பந்தய எல்லையாக நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. போட்டியினை மானாமதுரை, அதிகரை, வேலூர், முருகப்பஞ்சான், சிவகங்கை பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள், பார்வையாளர்கள் சாலைகளின் இரு புறங்களிலும் இருந்து உற்சாகமாக கண்டு களித்தனர்.
வெயிட்பா வெயிட்பா வெயிட்பா. மாறுதா? லைட்டாக ஓட்டிக்கிங்க, லைட்டாக ஓட் ஓட்டுங்க.
Wait wait. வந்துருச்சா? ரெண்டு மாடை விட்டுருப்பா. சரி, ரைட் சைடு வச்சு விட்டுருங்க. ரைட் சைடு வச்சு விட்டுருங்க. சரி, ஸ்லோ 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 பண்ணி விட்டுரு. ரைட் சைடு இருக்கே உனக்கு. ரைட் சைடு விட்டுக்க. விட்டுரு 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 விட்டுரு.